இழுத்து மூடு. அது நாட்டிற்கு கேடு, அது வீட்டிற்கு கேடு, அது உடல்நலத்திற்கு கேடு. எல்லா மதத்துக்கு மதுக்கடை. இழுத்து மூடு, இழுத்து மூடு, மதுக்கடையை இழுத்து மூடு, மதுக்கடைகளை திறக்காதே.
என்பது மதுக்கடையை மூடக்கோரி போராட்டம். கிராம சபை தீர்மானம் என்பது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற மசோதாவிற்கு சமமான ஒரு தீர்மானம். எனவே இந்த கிராம சபையினுடைய தீர்மானம் என்பது இந்த மதுக்கடையை மூடக்கோரி ஓராண்டுக்கு முன்பே இங்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை வழக்கம் போல ஆளுகின்ற திராவிட அரசு எப்படி சட்டத்தை மதிப்பதில்லையோ அதே போல அந்த தீர்மானத்தையும் காலில் போட்டு நசுக்கிக் கொண்டே இருந்தது. எப்படி இவர்கள் சட்டத்தை மதிப்பார்கள், சட்டத்தின் நின்று செயல்படுவார்கள் என்பதற்கு உதாரணம் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் கனிம வளம் காட்டு வளம் கொள்ளை போகக்கூடாது என்பதற்காக கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியினுடைய அன்பு உறவு சேவியர் குமார் அவர்கள் அந்த கொள்ளையடிக்கின்ற கும்பலை எதிர்த்து போராடி கொண்டே இருந்தார். அவரை கடைசியாக இந்த திராவிட அரசு அவரை அந்த சர்ச்சுக்குள் அழைத்து வந்து அவரை அடித்து கொலை செய்தது. கொலை செய்தவன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வழக்கறிஞர். அந்த கொலையில் துணை நின்றவன் ஒரு பாதிரியார். அந்த அவர் இவர்களுடைய சட்டம் என்பது அவர்களை மறைத்தது. அதே போல கருப்பட்டி கிராமத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் கூட இந்த மதுக்கடையை மூட இந்த அரசு, மாநகராட்சி அரசும் சரி, மத்திய ஆளுகின்ற மாநில அரசும் சரி, அதை தொடர்ச்சியாக புறக்கணித்துக் கொண்டே இருக்கின்றது. இது என்ன வேடிக்கை என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்கள் சார்பாக நாம் ஐந்து ஐந்து நபர்களுக்கு இந்த வேண்டுதல் கடிதத்தை ஒன்று அனுப்பினோம். ஐயா, இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்க கிராம சபை, இதை வந்து நிப்பாட்டுங்க இந்த மதுக்கடையை அப்படின்னு சொல்லி. ஆனா நாம் அந்த விண்ணப்பம் அளித்த பிறகுதான் இங்கு மதுக்கடைக்கு ஒரு பாரையும் ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுதான் ரொம்ப மானக்கேடான ஒரு விஷயம். தொடர்ச்சியாக இந்த மதுவினால் எவ்வளவு துயரம் துயரத்தை அணிவித்துக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு என்பதை நாம் சொல்லி தேவையில்லை. போன ஆட்சியில் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது அம்மா கனிமொழி அவர்கள் சொன்ன கூற்று அதற்கு சாட்சியாகும். அதாவது இளம் விதவைகளினுடைய எண்ணிக்கை என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதிகமாக இருக்கின்றது என்று சொன்ன கனிமொழி, சொன்ன கனிமொழியின் வாய் இப்பொழுது எங்கு இருக்கின்றது? அந்த வாயை வாடகைக்கு விட்டு விட்டாரா அந்த அம்மையார் என்பதைத்தான் நாம் தமிழர் கட்சி இங்கு முன்னே நிறுத்துகின்றது. ஹூ என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அது ஒரு அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கின்றது. ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் இந்தியர்கள் மதுவினால் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு வருடத்திற்கு, ஒரு மாதத்திற்கு. அப்படி என்றால் தமிழகத்தில் பரவலாக நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், தமிழகத்தில் தான் ஒரு கிராமத்தில் இரண்டு மதுக்கடைகளும் இரண்டு பாரும் இருக்கின்ற அவல நிலை இங்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஆளுகின்ற திராவிட ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கண்டித்தும் மாநகராட்சியை கண்டித்தும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு இந்த மதுக்கடையை இழுத்து மூடவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி பெரிய பூட்டை கொண்டு வந்து ரெண்டு கடைக்கும் பூட்டு போடும் என்பதை சொல்லிக் கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த கண்டன உரையை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் அண்ணன் சங்கிலிமுருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த தமிழையும் தமிழையும் தமிழ் மண்ணையும் இந்த தமிழ் வளங்களையும் காப்பாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் புலிகள் அனைவருக்கும், இரும்பாடி கருப்பட்டி வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், இந்த அரசினுடைய மதுக்கடையை எந்த சேதாரமும் வந்துவிடக்கூடாது என்று பாதுகாத்து நிற்கின்ற காவல்துறைக்கும் இந்த காலை புரட்சி வணக்கத்தை நான் தெரிவிக்கின்றேன். சமீபத்தில் பார்த்தா இப்ப நம்ம ஒரு மாசத்துக்கு முன்பு இந்த இரும்பாடி க கருப்பட்டியினுடைய மதுக்கடை அடைக்கிறதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்தோம். அது ஒரு பக்கம் இருக்கு. கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் ஏற்றி இருக்கு. இதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கல. பெண்ணிய விடுதலை, பெண்ணிய பாதுகாப்பு, பெண்ணிய பால் வன்கொடுமை, பெண்ணிய குடும்ப வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை இப்படி கொடுக்கின்ற ஐயா Udhayanidhi stalin அவர்களே, நீங்க ஆயிரம் ரூபாய் உங்க அப்பா வீட்டு காசு கொடுக்கல, என் மக்கள் வரப்பு வரிப்பணத்தை நீங்க கொடுக்குறீங்க. இந்த ஆயிரம் மயில் ரூபாய் நீங்க கொடுக்கறதுக்கு பேசாம மதுக்கடை அடைச்சிட்டீங்கன்னா என் மக்கள் ஆட்டோமேட்டிக்கா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு டெய்லி வேலை பார்த்தா என் வீட்டுல கொண்டு நான் பொண்டாட்டி வேணா சந்தோஷமா கொடுத்துட்டு குடும்பத்தை நடத்திருக்கேன். அதை நீங்க முதல் முதல் உணர்ந்துக்க. நீ மக்களுடைய வாழ் வாழ்க்கையை பத்தி நீ அக்கறை போற மாதிரியே பெரிய நாடகம். எங்க அக்கா கனிமொழியில பெரிய இந்த மகளிர் பாதுகாப்பை பாதுகாப்பா மீட்டி எடுக்கிற மாதிரி கூடிய கான்சியஸ் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மொத்தமா வீட்டு வாசல் முன்னாடி நின்று மறியல் போராட்டம். ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும் போது மதுக்கடையே வேணாம் அப்படின்னு நீங்க கொரோனா டயத்துல ஆர்ப்பாட்டம். என்னதான் பெரிய நாடகத்தை போடுறீங்க? இதெல்லாம் உண்மையிலே மக்கள் அக்கறையான அரசா?
இந்த மக்கள் வந்து உண்மையில நீங்க உணர இந்த மக்களையும் மண்ணையும் இந்த வளங்களையும் பாதுகாக்கிறது உண்மையில எந்த அரசியல் கட்சி உங்களை நினைக்கிறது முதல் பாருங்க. நீங்க சிந்திங்க. ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாக்குக்காக நீங்க காசை வாங்கிட்டு கோழி பிரியாணி கோட்டுக்கு வாக்கு செலுத்திடுறீங்க. ஐந்து ஆண்டு அவங்கிட்ட நம்ம முறையிட முடியல, கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுக்க முடியல, கிராம சபை தீர்மானத்தை ஏற்றினாலும் மக்களுக்கான தீர்வு கிடைக்கிறது இல்ல. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மண்ணையும் உங்களையும் நாங்க நேசிச்சு உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏழை இடத்துல இருந்து பிறந்து வந்து பணம் பூரா எந்த எதுவுமே இல்லாம உங்களுக்காகவே நாங்க உயிரை கொடுத்து போராடி நின்றுகிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. அதை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு, இந்த அழகிரிக்கு, மு க ஸ்டாலினுக்கு சொல்றது மக்களுடைய நலத்தை பத்தி சிந்திங்க. சும்மா நீங்க ஆட்டுக்கு ஏதாச்சும் ஒரு போற போக்குல சொல்லி விட்டு தேர்தலை சந்திச்சுட்டு போனா போங்க, மக்களை பத்தி சிந்திக்காம இந்த மாதிரி விஷயங்களா இருக்காங்க. இது இருந்தாலும் வேற. இனிமேல் நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு நீங்க ஒண்ணு ஒண்ணு புடுங்க கூட முடியாது. இதை நீங்க பதிவு பண்ணிக்க மனசுல நினைவு வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ண விரும்புற நான் நன்றி விடுகிறேன். நாம் தமிழர்.
எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்கள். அதாவது ஒரு கட்சி நடத்துகின்ற போராட்டம்னா அந்த கட்சியில செயலாளர், பொருளாளர், அந்த பகுதிக்காரங்க மற்றவங்க தான் வந்து நிற்பாங்க. பொதுமக்கள் போராட்டம்னு சொன்னா கட்சிக்காரன் தான் நிற்பாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, பொதுமக்கள் அதிகமாகவும் நாங்க குறைவாகவும் இருந்து நடத்துகின்ற போராட்டம் அது நாம் தமிழர் கட்சி மீது நீங்க வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதன் மீது பேராதரவும் எங்களுக்கு தெரிகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் இந்த மக்களுக்காக எப்படி நின்னோம், எப்படி இருப்போம் அப்படிங்கிறத எதிர்காலத்தில் உங்களை போன்றவர்கள் சக்திகளை உணர்த்துவார்கள். இந்த இரும்பாடி ஊராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள் எத்தனை பேர் வாழ்வாங்கன்னா ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஏழாயிரம் பேர் வசிப்பாங்க. இந்த ஏழாயிரம் பேருக்கு எத்தனை மதுக்கடைனா ரெண்டு. என்ன கொடுமையா இருக்கு. அப்ப ஒரு கணக்கு வச்சிருக்கீங்களா? அதாவது இந்த பக்கம் போனாலும் மதுக்கடையை தாண்டி தான் போகணும், இந்த பக்கம் போனாலும் மதுக்கடையை தாண்டி தான் போகணும். ஒருத்தன் கூட மதுரையில இருந்து ஏதாச்சும் கூலி வேலை பார்த்துட்டு வந்து காசை வீட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, கொண்டு போகக்கூடாது. இதுதானே. இந்த ஏழாயிரம் பேருக்கு எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு, எத்தனை நூலகம் இருக்கு, என்னன்னு பாருங்க கொடுமை. சமூகம் என்பது சமீபத்துல ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க, நடக்கக்கூடிய விபத்து, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள், இவர்களெல்லாம் பெரியதற்கு மைய காரணம், குற்ற வழக்குகள் அதிகமானதற்கு மைய காரணம் இந்த மதுக்கடைகள் தான், இந்த மதுவினால் தான். நீங்க பத்திரிகைகளை தினசோரி எடுத்து பார்த்தா தெரியும், மது கொடுக்க பணம் தருத்த பணம் தர மறுத்த தாய் கொலை, மது குடிக்க பணம் தர மறுத்த தாய் கொலை.
விவாகரத்து கோரி மதுவினால் இருவரும் கேடுகட்ட அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விவாகரத்து. இந்த மது என்பது ஒரு பொருளாதாரம் மட்டுமல்ல, தமிழுடைய வாழ்வியல், பொருளாதாரம், கலாச்சாரம் அனைத்திலும் மிகப்பெரிய ஒரு இடையூறை உருவாக்குகிறது. அதனால் தான் நான் சொல்றேன், அரசு வருமானத்தை மதுக்கடைகள் மூலம் திரட்டி கொண்டிருந்தால் அது அரசு தள்ளாடாமல் இருக்குமே ஒழிய மக்கள் தள்ளாடி கொண்டுதான் இருப்பார்கள். நாம் தமிழர் கட்சி ஒரு உறுதியான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், இப்ப சொல்லலாம் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் மதுக்கடை இருக்கு, மதுக்கடையை ஆதரிக்கிற கட்சிக்கு தானே கூட்டணியா இருக்கு. எங்க ஏதாச்சும் ஒரு தேர்தல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி மதுக்கடையை திறக்க மாட்டோம் என்று சொல்லுங்கள், உங்கள் கூட்டணியில் சேரக்கூடிய சேர்கிறேன் என்று எந்த கட்சிக்காச்சும் தைரியம் இருக்கா? எத்தனை சீட்டு கிடைக்கும் இருக்கிறார்கள் தவிர மக்களியல் வாழ்வியலில் அவர்கள் இல்லை. நாம் தமிழர் கட்சி உறுதியாக சொல்கிறது, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் மதுக்கடை இழுத்து மூடப்படும், மதுக்கடை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் ஒரு கலை, கண் பண்பாடு, கலாச்சாரம், பொதுமக்களுடைய வாழ்வியலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசை தமிழர் நாம் தமிழர் கட்சி தரும். இந்த உறுதியை மக்கள் சபை கூட்டத்தில் வந்து போடக்கூடிய தீர்மானங்கள் பெருவாரியாக அரசு திட்டமாக ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க. இங்கு தீர்மானம் போட்டு மறுபடியும் ரெண்டு மதுக்கடையை திறக்கிறாங்கன்னா என்னன்னு தெரியல. ஊராட்சியில தீர்மானம், பொதுமக்கள் எதிர்ப்பு, அப்புறம் எதுக்கு அந்த மதுக்கடை? இந்த இரும்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட இரண்டு மதுக்கடைகளை மூடலைனா இந்த மக்களுடைய முன்னணியான கோரிக்கையாக இழுத்து மூடி பூட்டு போடும் போராட்டத்தை தொடங்குவதற்கு எங்களை ஆளாக்காதீர்கள் என்ற அந்த சட்டத்தையும் காவல்துறையையும் மதிக்கிறோம். ஆனா நீங்க மக்களுடைய கோரிக்கையை முன்னெடுக்கவில்லை என்றால் எங்களை அந்த போராட்டத்திற்கு தள்ளிவிட வேண்டாம் என்று எச்சரிக்கையாக சொல்லி இந்த நல்வாய்ப்பை வழங்கிய மதுக்கடையை எதிர்த்து நடத்தக்கூடிய அந்த போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.